மனித வாழ்க்கையில் பல பேருக்கு நம்ம பல சந்தர்ப்பங்களில் பல உதவிகளை செய்கிறோம். அது மனித இயல்பு. ஒரு சங்கடத்தில் ஒருத்தர் இருக்கும்போது, ஒரு துன்பப்படும் போது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது இல்லையா? அதனால் நாம் இயல்பாகவே ஒரு உதவி செய்கிற மனத்தோடு இருக்கிறோம், உதவியும் செய்கிறோம். ஆனால் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, அந்த உதவியை பெற்றுக்கிட்டாங்கல்ல அவங்களில் சில பேர் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உதவி செய்த அடுத்த நொடியே அப்படி தான் சொல்லணும், அதை மறந்துடுவாங்க. நம்மளையும் மறந்துடுவாங்க, நாம் செய்த உதவியையும் மறந்துடுவாங்க. ஒரு சிலர் இருக்காங்க, அவங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ரொம்ப சின்ன உதவியாக கூட இருக்கும். பெரிய உதவியை நம்மக்கிட்டேருந்து பெற்றுக்கிட்டவங்க உடனே மறந்துடுவாங்க. சின்ன உதவியை பெற்றுக்கிட்டவங்க அதை நம்மளை பார்க்கும்போதெல்லாம் அல்லது நம்ம இல்லாத நேரத்தில் மற்றவர்கள்ட்ட அவர் எனக்கு இப்படி செஞ்சார், அவர் எனக்கு இப்படி செஞ்சார் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது ஒவ்வொரு மனிதருடைய மன இயல்பு. நாம் அதை பற்றி ஒன்றும் பெருசாக கவலைப்படக்கூடாது. ஆனால் ஔவையார் இப்படிப்பட்ட மனிதர்களை பற்றி சிந்திக்கிறாங்க. இவங்க ஏன் இப்படி இருக்கிறாங்க, இவங்க ஏன் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சிந்தித்து அந்த சிந்தனை மூலமாக நமக்கு ஒரு பாடலை எழுதியிருக்காங்க. அந்த பாடலில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நல்லார் ஒருவர்க்கு செய்த உபகாரம் கல்மேல் எழுத்துபோல் காணுமே, அல்லாத ஈரமிலா நெஞ்சத்தார்க்கு ஈந்த உபகாரம் நீர்மேல் எழுத்துக்கு நேர் அப்படின்னாங்க. பாருங்கள் எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்கள். அதாவது அந்த நினைவை மறக்காமல் மனசில் வச்சிருக்கிறவங்க எப்படின்னா, கல்லில் எழுதப்பட்ட எழுத்து போல் அதை வச்சுருப்பாங்களாம். அது எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு கூட இன்றைக்கி கல்வெட்டில் எழுத்துருக்கிறத பார்க்குறோம் இல்லையா? அதுக்கு அதை ஒப்பிடுறாங்க. இந்த உடனே மறக்கிறாங்க பாருங்கள், அது அவங்க மனசில் எப்படிப்பட்டதுன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தன் குளத்தில் குளிச்சுக்கிட்டு இருக்கான், குளத்துலையா ஆற்றுலையா, அப்படி குளிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அவனுக்கு ஏதோ மனசில் தோணுது, அதை அப்படியே தண்ணியில் எழுதுறான், ஏதோ ஒன்று எழுதுறான். அது நிற்குமா? அதில் அது குளமாக இருந்தாலும் ஆறாக இருந்தாலும் நீர் மேலே எழுதுறது அந்த நொடியே அப்படியே களைஞ்சிட்டே போயிடும். அதுபோல் அதை ஓமை காட்டுறாங்க. இப்படிப்பட்ட மனிதர்களும் இருக்கிறாங்க. அதனால் அதை நம்ம ஒன்றும் பெருசாக எடுத்துக்க வேண்டாம். அது அவர்களுடைய இயல்பு. நம்மால் இயன்ற உதவியை எப்போதும் நம்ம செய்து நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கணும். மற்றவங்களை பற்றி நம்ம ஒன்றும் பெருசாக கவலைப்பட்டுக்க வேணாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பாருங்கள், அந்த உபகாரம்ங்கிறது வார்த்தை உதவி அப்படிங்கிற பொருளில் வருது. இந்த பாடல்களை நாம் படித்து மனதில் தேக்கி வாழ்க்கையில் கடைபிடித்தால் எந்த மன வருத்தமும் இல்லாமல் நாம் வாழலாம். அன்புடன் உங்கள் திருக்குறள் புண்ணியமூர்த்தி. வணக்கம்.